எல்லோருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி கஸ்டமர் நம்மளுக்கு ஒரு சாரீ கொடுத்துருக்காங்க. இதில் வந்து அம்மா பொண்ணுக்கு வந்து தைக்கணும், தைச்சி கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. பஃப் வந்து ரொம்ப இருக்கக்கூடாது, லைட்டாக இருக்க ஓரளவுக்கு இருந்தால் போதும் அப்படின்னாங்க. இவங்க வந்து ஆல்ரெடி நம்மளுக்கு கவுன் தைக்க கொடுத்துருக்காங்க. அந்த அளவை வச்சு எனக்கு தைச்சி கொடுங்கன்னு சொன்னனால அதில் இருக்கிற எல்லா அளவுங்க, உயரம், அகலம், நெக்கெல்லாம் அதில் இருக்கிற மாதிரி அப்படியே வச்சுட்டேன். அப்படியே வச்சுட்டனால கொஞ்சம் ஈஸியாக தான் இருந்துச்சு மார்க் பண்ணுறதுக்கு. அதே மாதிரி நான் மார்க் பண்ணிட்டேங்க. இவங்க வந்து கேன்வாஸ் இந்த நெக்கு கேட்டிருந்தனால நான் கேன்வாஸ் வைக்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால தான் நம்ம கேன்வாஸில் தான் வந்து நெக்கெல்லாம் மார்க் பண்ணி கட் பண்ணணும். ஒன்றும் இல்லைங்க, லைனிங் துணியில் எப்படி நம்ம மார்க் பண்ணுவோம் அதே மாதிரி வந்து மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணிக்கலாங்க. கட் பண்ணிட்டு ஜக்கா போட்டு வச்சிட்டிங்கன்னா அந்த மேலேயே வச்சு அயன் பண்ணணும்னா அயன் பண்ணிக்கலாம். அயன் பாக்ஸ் இல்லை அப்படின்னா நீங்கள் அப்படியே வந்து கூட வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். எங்கள் வீட்டில் அயன் பாக்ஸ் இருந்தும் கூட எனக்கு கொஞ்சம் சோம்பேறித்தனம் தான். ஏன்னா அதை யார் எடுத்து அயன் பண்ணுறது அப்படின்ட்டு நான் அது மேலேயே வச்சு பார்த்து பொறுமையாக வந்து நான் ஸ்டிச் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா 4 பக்கமும் வந்து பின் குத்தி நீட்டாக வந்து ஸ்டிச் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து சைடு அடிக்காது, அதாவது சைடாக போகாது. இப்போ நூல் எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், ரெண்டு சின்ன பாப்பாவும் பெரியவங்களும் ஆராய்ச்சி பண்ணி வச்சுருக்காங்க. நூல் பாக்ஸாக அப்படியே கொதறி போட்டு வச்சுருக்காங்க. இதில் வந்து நம்மளுக்கு தேவையான கலர் வந்து முன்னாடியே இருந்தாலும் டக்குன்னு எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், நான் பின் கூட குத்தல. ஆல்ரெடி நிறைய நான் கேன்வாஸ் வச்சு அடிச்சிருக்கனால எனக்கு கொஞ்சம் அடிக்கிறதுக்கு ஈஸியாக தான் இருந்துச்சு. நீட்டாக வச்சு நான் ஸ்டிச் பண்ணிட்டேன். இந்த அளவுக்கு போகும்போது கூட நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சுங்க. நல்லா சூப்பராக தைச்சிட்டேன். அதுக்கப்புறம் தாங்க ஒரு ட்விஸ்ட்டு வந்துச்சு. துணி வந்து ஸ்ப்ரிங் டைப்னால் தைக்க தைக்க அப்படியே நவுந்துக்கிட்டே இருந்துச்சு. நானும் தைக்கிறேன், பிரிக்கிறேன், தைக்கிறேன், பிரிக்கிறேன், இதே இதாக தாங்க ஆயிடுச்சு. அப்புறம் ஃபைனலாக ஏதோ ஓரளவுக்கு நீட் பண்ணி ஸ்டிச் பண்ணேன். பாருங்கள் நான் எப்படி ஸ்டிச் பண்ணேங்கிறத பாருங்கள். அவங்க கேன்வாஸ் கேட்டிருந்தாங்களா, அந்த கேன்வாஸ் வந்து வெளியில் வந்து அப்படியே தெரியுது. இப்போ என்ன பண்ணணும்னா கொஞ்சம் ஒட்டி வந்து கட் பண்ணி விடணும். இப்போ கட் பண்ணி விட்டால் தான் வந்து கேன்வாஸ் வந்து வெளியில் தெரியாது. மெத்த திக் துணியாக தான் தெரியாது, இது கொஞ்சம் லைட்டாக இருக்கலாம் அப்படியே தெரியுது. பாருங்களேன். இப்போ நான் அடிச்சிட்டேன். அடிச்சுட்டு பார்த்தா ஒன்று மேலே கீழேன்ட்டு தூக்கிட்டு இருக்குது. அப்படி தான் தூக்கிட்டு இருந்துச்சு லூஸாக. திருப்பி என்ன பண்ணேன், பிரித்தேன். பிரிச்சுட்டு திருப்பி வந்து தைச்சேன். இங்கே பாருங்கள், திருப்பி பாருங்கள், இப்படி ஒரு இப்படி மேலே தூக்கிட்டு இருந்துச்சு. இப்படி போட்டோம்னா இப்படி இருக்கும், நல்லா இருக்காதுல்ல இங்கே பார்க்க. அதனால் வேறு வழி இல்லை, கட் பண்ணி வேறு விட்டுட்டேன். அடிச்சுட்டு கட் பண்ணி விட்டேன் பாருங்கள். இப்போ துணி பத்தாமல் இருந்துச்சுன்னா என்ன பண்ணேன், எனக்கு ஒரு பயம் வேறு. நல்லா வேறு கரெக்டாக தான் இருந்துச்சு. இப்போ பார்த்து பொறுமையாக ஓரளவுக்கு வந்து தைச்சி வச்சுருக்கேங்க. நான் ஃபைனலாக ஓரளவுக்கு நீட்டாக வந்துருச்சு. இந்த துணி வந்து கொஞ்சம் பிகினர்ஸ் தான் அவாய்ட் பண்ணிங்க. ஒரு சப்ஸ்கிரைபர் சொல்லியிருந்தாங்க, கஞ்சியில் போட்டு அயன் பண்ணிங்கன்னா நீட்டாக தைக்க வந்துடும் அப்படின்னு. கஸ்டமருக்கு அது மாதிரி தைக்கலாமான்னு தெரில, அவங்க அலோவ் பண்ணுவாங்கன்னு தெரில. ஆனால் எப்படியும் நான் கஷ்டப்பட்டு ஃபைனலாக வந்து நான் ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேங்க. பாருங்கள், ஓரளவுக்கு நீட்டாக வந்திருக்கு. இது கூட வந்து கீழே கவுன் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணால் போதும். கீழே அந்த ஃப்ளீட் மட்டும் வச்சா போதுங்க. லைனிங் துணி வந்து அளவாக கொடுத்துருந்தனால அதுக்கு தேவையான அளவு மட்டும் நான் குட்டி குட்டியாக ஃப்ளீட் வச்சு வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன் லைனிங் துணி. இது கூட வந்து பாருங்கள், அப்படி தான் அயன் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி உங்களுக்கு அளவாக தான் வைக்கணும்னா இந்த மாதிரி தள்ளி தள்ளி கூட வந்து நீங்கள் லைனிங் துணிக்கு வந்து ஃப்ளீட் வச்சுக்கலாம். நல்லா நிறையா கொடுத்தாங்கன்னா தாராளமாக வச்சு விட்டுருங்க. இப்போ பாருங்கள், நான் மெயின் துணியில் வந்து நல்லா அது வந்து கரெக்டாக ஈவனாக வந்து வச்சு விட்ருக்கேன். வச்சு ஸ்டிச் பண்ணிட்டேன். இப்போ கயிறு வைக்கணும் அவங்க, ஏன்னா லூஸ் வேணும் இல்லையா, அது வந்து அந்த கயிறு வச்சுட்டோம்னா அவங்க அதுக்கு அந்த இதுக்கு தகுந்த மாதிரி வந்து அவங்க கட்டிப்பாங்க. இப்போ நான் நார்மலாக ஸ்டிச் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், திருப்புறதுக்கு நான் ஊக்கு யூஸ் பண்ண மாட்டேன். இந்த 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 மாதிரி இதை வச்சு தான் வந்து நான் திருப்புவேன். இது திருப்புறதுக்கு ஈஸியாக இருக்கும். சின்ன நாட்டாக இருந்துச்சுன்னா ஊக்கில் திருப்புறது தான் பெஸ்ட்டு. பெருசுனால இது திருப்புறதுக்கு ஈஸியாக இருந்துச்சு, அதனால் இதை வச்சு நான் திருப்பிட்டேன். இந்த மாதிரி ஐடியா உங்களுக்கு இந்த மாதிரி நீங்களும் பண்ணியிருக்கீங்களான்னு சொல்லுங்கள் மறக்காமல். இதெல்லாம் பாருங்க, ஏன்னா அவசரத்துக்கு ஊக்கு தேடிட்டு இருக்க முடியாது. என் டெஸ்ட்டு பக்கத்துலேயே இருக்கும், எடுத்து இந்த மாதிரி திருப்பிட்டேன்னு டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். இது அப்படியே வந்து உடம்புல வந்து நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். இந்த பாருங்க, இப்படி ஸ்டிச் பண்ணிட்டேன். இப்படி ஸ்டிச் பண்ணும்போது வந்து நகராது. இப்போ வந்து கீழ் போர்ஷன் மட்டும் நம்ம ஜாயின் பண்ணோம்னா இந்த கவுன் வந்து முடிஞ்சுது. சும்மா சொல்லக்கூடாதுங்க, சூப்பராகவே வந்திருக்கு. என்ன ஒரு கஷ்டம், என்ன தான் இவ்வளோ கஷ்டப்பட்டாலும் அதுக்கு உண்டான பலன் வந்து இது பார்க்கும்பொழுது கொஞ்சம் நான் சந்தோஷமாகவே இருந்துச்சு. ஃபைனலாக நான் நீட்டாக நான் தைச்சி முடிச்சிட்டேன். இந்த முந்தானியை தான் நான் வந்து ஃப்ரண்ட்டுக்கு வந்து நான் வச்சுருக்கேன். சூப்பராகவே இருந்துச்சுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வரட்டுங்களா?